திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிடமிருந்து எங்களை காத்தருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி இயல் பனிரெண்டு, இறை திருவசனங்கள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை பார்த்து கூறியது: கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். உடலை கொடு, உள்ளத்தை கொடு, உற்சாகமாய். உன்னை கொடு, ஒப்பு கொடு, சந்தோஷமாய். உடலை கொடு, உள்ளத்தை கொடு, உற்சாகமாய். உன்னை கொடு, ஒப்பு கொடு, சந்தோஷமாய். இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உடலை கொடுக்க நீங்கள் தயாரா? நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமானது மக்களே, நான் எதை வேணாலும் கொடுத்துருவேன், ஆனா என் உசுறு போனாலும் கொடுக்க மாட்டேன். என் உசுரை மட்டும் கூட எடுத்துடாதீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டில் நம்ம சிந்திச்சோம் பார்த்தீங்களா, துன்பத்தை பத்தி. அப்ப ஆண்டவர் சாத்தானுக்கு யோபுவை சோதிக்க அனுமதி கொடுக்கிறார். ஆனா என்ன சொல்றாரு? அவன் உயிர் மேல மட்டும் கை வைக்காத. உசுர் ரொம்ப முக்கியம்ங்க. உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் சொல்லுவார். இந்த உடம்பை நல்லா வளர்த்தாதான் அதன் உள்ளத்தை, நம்ம மனசு, அந்த உள்ள உடலுக்குள்ள இருக்கிற உள்ளம், ஆன்மா, மனதை நாம் வளர்க்க முடியும். உடல் ஆரோக்கியம் மிக முக்கியம். இன்னைக்கு யூடியூப்பை நீங்க திறந்தீங்கன்னா அநேக நபர்கள், ஆயிரத்தெட்டு நபர்கள், இதுதான் இதெல்லாம் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இதை நீங்க எத்தனை மணிக்குள்ள சாப்பிடணும், அத்தனை சாப்பிடணும், அப்பா அப்பா அப்பா. அதுவும் இந்த கொரோனா காலம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஊருக்கு நாலு, வீட்டுக்கு நாலு டாக்டர் உருவாகிட்டாங்க. அவங்க டாக்டர்னா எம்பிபிஎஸ் படிக்கலை, எல்லாம் யூடியூப் படித்தவங்க, யூடியூப் பார்க்குறவங்க.
யூடியூப் பார்த்து பார்த்தீங்கன்னா சளியாக இருந்துச்சு, <clears throat> கொஞ்சம் இருமிட்டோம்னா போதும், ஃபாதர் நீங்கள் இந்த சுடுதண்ணியில் வந்து இந்த இதை போட்டு நீங்கள் கொஞ்சம் குடிச்சிங்கன்னா சரியாயிரும், இல்லை இல்லை அது வேண்டாம், இது இப்படி என்று இந்த உடல் ஆரோக்கியத்திற்காக இன்று அநேக நபர்கள், அன்பு மக்களே, அநேக மருத்துவர்கள் நாடுகின்றார்கள். எனக்கு ஒரு ந ஒரு தோழர் பேசி கொண்டிருந்தோம். திருச்சி டவுனில் அப்படி போய்கிட்டு இருக்கப்ப, குறிப்பாக தில்லை நகரில் போய் கொண்டிருக்கும் பொழுது, எங்களுக்கு கப்புச்சின் சபைக்கு பதோநிலன்னு ஒன்று இருக்குது, தில்லை நகர் டென்த்து கிராஸில். அதில் நான் போகிறப்ப நான் ஒரு நான் சொன்னேன், ஒரு ரெண்டு வருஷமாக பார்க்குறேனே, இந்த தில்லை நகரில் ஒரு பக்கம் ஹோட்டல்ஸ் அதிகமாகுது, இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல்ஸ் அதிகமாக கட்டுறாங்க அப்படின்னு. அப்போ ஏன் ஃபாதர் அப்படின்னு என்னென்னு தெரியலையே அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஒன்றுமே இல்லைண்ணே, இதில் உள்ள ஒரு அருமையான கருத்து என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, யாரெல்லாம் ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்களோ அவங்கெல்லாம் திரும்பி எங்கே போகணும்? ஆஸ்பத்திரிக்கு போகணும். அதனால நான் சொன்னேன், ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும், மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, ஃபுட் டிபார்ட்மெண்ட், குறிப்பாக அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே ஏதோ ரகசிய உறவு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீ கொடுக்கறத, நீ சாப்பாடு, நீ உனக்கிட்ட நீ கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்ற வரைக்கும் அவங்க எங்கே போகணும்? ஆஸ்பத்திரிக்கு போகணும். இறை இயேசு எனக்கு பிரியமானவர்களே, இன்று உடலை பேணி காக்க அழைக்கப்படுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த உடலை கடவுளுக்கு கொடுக்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? அன்பு நெஞ்சங்களே, உடல் பரத்தமைக்கு அல்ல, ஆண்டவருக்குரியது. ஆண்டவரும் உடலுக்குரியவர். அருமையான வார்த்தை. இன்னைக்கு நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டியது, கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்துல ஆறாவது அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனத்துல பார்க்கிறோம். உடல் பரத்தமைக்கு அல்ல, ஆண்டவருக்கே உரியது, ஆண்டவரும் உடலுக்கே உரியவர். இந்த உடலை கொண்டு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அதே முதல் ஒன்று கொரிந்தியர் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்துல ஆறாவது அதிகாரத்துல பத்தொன்பதாவது இருபதாவது வசனத்துல அருமையா சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல. இந்த உடம்பு எனக்கு உரியது அல்ல, ஆண்டவருக்குரியது. என் உடல் உமக்கு சொந்தம், அதில் என்னாலும் வாசம் செய்யும். ஏன் இது கடவுளுக்கு சொந்தம் தெரியுமா? இருபதாவது வசனம், கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார், எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். இன்னைக்கு புனித லாரன்ஸ் தன்னுடைய உடலால் கடவுளுக்கு பெருமை செய்திருக்கிறார். அவர் பெரிய உலகத்திலே அழகானவர் அல்ல, உலகத்திலே உயரமானவர் அல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் எல்லாரையும் விட வலிமையானவர் அல்ல, சிக்ஸ் பேக் வச்சு அப்படிலாம் அவர் செயல்படலை. ஆனால் தன்னுடைய உடலால் கடவுளுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்.
அன்புக்குரியவர்களே, சாமியார கூட ஆகல, திருத்தொண்டராக இருந்தவர். அவருக்கு எவ்வளவு ஆவல் இருந்திருக்கும் பாருங்கள். அவரை திருத்தந்தை ஆறாம் சிக்ஸ்துஸ் என்பவர் மறை மாவட்ட உடைமைகளின் பொறுப்பாளராக, ஏழை எளிய மக்களின் பொறுப்பாளராக, வழிபாட்டில் தனக்கு மேய்ப்பு பணி செய்ய அவரை நியமித்திருக்கிறார். ஒரு திருத்தொண்டராக இருந்து இவ்வளவு பொறுப்பையும் எடுத்து செய்கிறார். ஆனால் நமக்கு தெரியும், கிபி இருநூத்தி ஐம்பத்தி எட்டிலே வலேரியன் என்ற அரசன் அனைத்து குருக்களையும் ஆயர்களையும் கொன்று குவித்துக் கொண்டிருந்தான். எனவே திருத்தந்தை ஆறாம் சிக்ஸ்துஸை சிறையில் அடைத்து ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி கிபி இருநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அவரை சிறைச்சாலையிலிருந்து மறைசாட்சியாக கொல்வதற்காக இழுத்துச் செல்கிறார்கள். அப்பொழுது ஓடி வருகிறார் நம்முடைய திருத்தொண்டர் லாரன்ஸ். தந்தையே, என்னை மட்டும் தனியாக விட்டு நீங்கள் எங்கு செல்வீர்கள்? எப்பொழுதுமே உங்களுக்கு உங்களோடு இருந்து உங்களுக்கு திருப்பலியில் பணிபுரிந்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்பொழுது என்னை மட்டும் தனியாக விட்டு விடுகின்றீர்களே, நானும் மறைசாட்சியாக மரிக்க தகுதி இல்லையா என்று ஆதங்கத்தோடு கேட்கிறார் பாருங்க. அப்ப திருத்தந்தை சிக்ஸ்து சொல்கிறார், இன்னும் மூன்று நாட்களில் நீயும் என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொல்கிறார். லாரன்ஸுக்கு புரியல. திருத்தொண்டர் லாரன்ஸுக்கு ஆகஸ்ட் பத்து தான் நம்ம சாக போறோம்னு தெரியாது. அன்புக்குரியவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ஆறாம் சிக்ஸ்துஸ் என்ற திருத்தந்தை கொல்லப்படுகிறார். அதன் பிறகு ஆளுநர் நம்முடைய திருத்தொண்டர் லாரன்ஸை அழைத்து, மறை மாவட்டத்தில் உள்ள உடைமைகளை எல்லாம் நீ எனக்கு கொடுத்து விட்டால் நான் உன்னை உயிர் தப்பிக்க உதவுகின்றேன், நீ உயிர் தப்பிச்சுக்கலாம். எனவே இப்படி ஒரு மறைமுகமாக அவனிடம் இப்படி சொல்லவும், மூன்று நாட்கள் எனக்கு கொஞ்சம் விடுப்பு கொடுங்க, சிறைச்சாலையிலிருந்து வெளியே போய் நான் சொத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன் உங்களுக்கு அப்படின்ட்டு இருக்கார். சரி அப்படின்னு சொல்லி ஆளுநரும் அனுமதித்து இருக்கிறார். அன்புக்குரியவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? அந்த மூன்று நாட்களில் அவரிடம் இருந்த உடைமைகளை எல்லாம் விற்று ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து விடுகிறார். மூன்று நாட்கள் கழித்து ஏழைகள், முடவர்கள், கண் தெரியாதவர்கள் அனைவரையும் அழைத்து வந்து அந்த ஆளுநர் முன் நிறுத்தி, இவர்கள்தான் திருச்சபையின் சொத்துக்கள் என்று சொல்ல இருக்கிறார். இன்னைக்கு அநேக நபர்கள் நம்முடைய தாயாம் திருச்சபையில் எம்மை போன்ற குருக்களாக இருக்கலாம், ஆயர்களாக இருக்கலாம், அல்லது பங்கு பேரவையில் இருக்கலாம். அன்புக்குரியவர்களே, எந்த பங்கிலும் எந்த திருச்சபை, நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் மிகப்பெரிய சொத்தாக கருதப்படுவது ஏழை எளிய மக்கள்தான். ஆனால் இன்று பல நபர்கள் பல பங்குகளில் அன்புக்குரியவர்களே, இந்த பொருள் உண்டியல் எவ்வளவு வருது, பூச காசு எவ்வளோ வருது, சாமியார்ட்ட எவ்வளோ போகுது, அங்க எவ்வளோ வருது, இதையே நாம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பொருளாசையே அனைத்து பாவங்களுக்கும் ஆணிவேராக இருக்கிறது. பொருளாசை. இன்னைக்கு நம்முடைய லாரன்ஸ் புனிதர் அருமையாக சொல்லுகிறார், இந்த பொருள் சொத்து அல்ல. இன்னைக்கு என்னோட படித்த என்னுடைய இந்து நண்பர்கள் கேட்குறாங்க, நீ சாமியார் ஆயிட்ட நண்பா, ரொம்ப சந்தோஷம், நீ வேளாங்கண்ணில் எப்போ போய் பங்கு சாமியார் ஆவ அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்லேன், அதெல்லாம் எனக்கு வாய்ப்பே இல்லைப்பா, நான் ஒரு துறவர சாமியை சார்ந்தவன், அதனால் நான் வேற எங்கே எங்கே எங்கள் சபை இருக்குதோ அங்கே தான் போக முடியும்னு சொல்லும் பொழுது என்னுடைய இந்து நண்பர் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார், அட போப்பா, நீ சாமியார் ஆனால் வேளாங்கண்ணில் பங்கு சாமியார் இருப்ப, நாங்களாம் பார்க்க வரலாம்னு நினச்சோம், நாங்களாம் தங்கி அங்கே என்ஜாய் பண்ணலாம்னு நினச்சோம். அன்புக்குரியவர்களே, திருச்சபையின் சொத்துக்கள் ஏழை எளிய மக்கள். அடுத்தது மிக முக்கியமானது மக்களே, இப்படி அவர் ஏழை எளிய மக்களை காட்டிய உடனே ஆளுநர் மிக கோபம் அடைகிறான், மிக கோபம் அடைகிறான். கோபமுற்று என்ன செய்கிறான்? நெருப்பு கட்டில் மேல, அந்த கட்டில் மேல அவரை நிர்வாணமாக படுக்கச் செய்து அன்புக்குரியவர்களே நெருப்பை மூட்டுகிறான். ஒரு ரொட்டி துண்டு வேவது போல் இந்த புனிதர் லாரன்ஸ் கடவுளுக்காய் இயேசுவுக்காய் சமைக்கப்படுகிறார். எவ்வளவு பெரிய வேதனை பாருங்க அன்பு மக்களே. இந்த உடல் எந்த அளவுக்கு கடவுளுக்கு சொந்தம் என்பதை லாரன்ஸ் உணர்ந்திருந்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த உடலை கடவுளுக்கு கொடுக்க, பிறருக்கு கொடுக்க தயாரா இருக்கிறோமா? என்னை பொறுத்தவரை மக்களே, யாரெல்லாம் உடல் தானம் செய்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள். அன்புக்குரியவர்களே, திருச்சி மேனாள் ஆயர் அந்தோனி டிவோட்டா தன்னுடைய உடலை இந்த மண்ணுக்கு கொடுக்காமல் மனிதர்களுக்கு கொடுத்தார். இன்னைக்கு நம்மில் எத்தனை பேர் நமது உடலை மனிதர்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம்? அந்த உடல் முழுவதும் கொடுக்க வேண்டாம், கண்களை கண் தானம் செய்து தயாராக இருக்கிறோமா? அல்லது இதயம், கல்லீரல் என்று நம்முடைய சிறுநீரகம் எத்தனையோ பேருக்கு தேவைப்படுகிறதே, நம்ம இறந்த பிறகும் அதை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோமா? அன்பு நெஞ்சங்களே, உடலை கொடுக்க தயாராக இருக்கின்றீர்களா? இதெல்லாம் எனக்கு உண்மையிலேயே மக்களே, நம்முடைய திருத்தொண்டர் லாரன்ஸுடைய திருநாம விழாவிலே சொல்கிறோம், இன்னைக்கு சமைப்பவர்களுக்கெல்லாம் பாதுகாவலராய் ஏன் இருக்கிறார் தெரியுமா? கிறிஸ்துவுக்காய் சமைக்கப்பட்டவர், கிறிஸ்துவுக்காய் வெந்து போனவர் இந்த புனித லாரன்ஸ். அந்த நெருப்பு கட்டிலில் வெந்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் வேடிக்கையாக நகைச்சுவையாக சொல்கிறார், உடம்பு வெந்துகிட்டு இருக்கு மக்களே, அதுல எப்படி அவருக்கு சந்தோஷமான வார்த்தைகள் வர முடியும் பாருங்க. இயேசு கிறிஸ்துவுக்குள் அவர் இருந்ததுனால சொல்றாரு, தன்னுடைய அந்த சேவகன்ட்ட சொல்றாரு, ஒரு பக்கம் வெந்து விட்டது, மறுபக்கம் திருப்பி போடுங்கள், நீங்கள் எடுத்து சாப்பிடலாம் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளவு பெரிய துணிச்சல் மிக்க வார்த்தை. அன்புக்குரியவர்களே, உங்கள் உடலை மட்டும் கொள்பவர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம். உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கு அஞ்சுங்கள். மத்தேயு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இன்னைக்கு நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த உடலை கொடுத்து கடவுளுக்கு மகிமை சேர்த்தவர்கள் யார் தெரியுமா? ஒரு தாயும் அவருக்கு பிறந்த ஏழு பிள்ளைகளும். மக்கபேயர் இரண்டாவது புத்தகத்திலே பார்க்கிறோம், ஏழாவது வசனத்தில் அருமையாக அன்புக்குரியவர்களே சொல்லப்பட்டிருக்கிறது. பன்றி கறியை, பன்றி இறைச்சியை உண்ணுமாறு அவர்களை வற்புறுத்திய பொழுது அந்த பன்றி இறைச்சியை உண்ணாமல் ஒவ்வொரு மகனும் கொல்லப்படுகிறார். அந்த முதல் மகன் என்ன செய்கிறான் தெரியுமா? உடனே மன்னன் கடும் சீற்றம் கொண்டான். அகன்ற தட்டுகளையும் கொப்பரைகளையும் சூடாக்கும்படி ஆணையிட்டான். இதே போல புனித லாரன்ஸ் எப்படி வேதனைப்பட்டாரோ அதே போல அந்த மூத்த மகன், முதல் மகன் என்ன செய்கிறான்னு, அவை விரைவில் சூடாக்கப்பட்டன. முன்னர் பேசியவருடைய உடன் பிறப்புகளும் தாயும் பார்த்து கொண்டிருக்க முதல் சகோதரனுடைய நாக்கை துண்டிக்கிறார்கள், குடிமி தோலை கீறி எடுக்கிறார்கள், கை கால்களை வெட்ட மன்னன் அடையிறான். ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலையில அவர் இன்னும் உயிருடன் இருந்தபோது அவரை அடுப்புக்கு அருகில் கொண்டு போய் அகன்ற தட்டில் போட்டு வாட்டும்படி கட்டளையிட்டான். அப்படியே ஒவ்வொரு மகனையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சகோதரனும் தன்னுடைய உடலை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இரண்டாவது சகோதரன் என்ன செய்தான் தெரியுமா? அவனுடைய தலையின் தோலை முடியோடு உயிர் உரித்த பிறகு, பன்றி இறைச்சியை உண்ணுகிறாயா அல்லது உடல் உறுப்புகளை ஒவ்வொன்றாய் நாங்கள் வதைக்கட்டுமா என்று அவரிடம் கேட்டார்கள். அவர் தம் தாய்மொழியில் சொன்னார், உண்ண மாட்டேன் என்று பதில் உரைத்தார். ஆகவே அவரும் முந்தின சகோதரரை போல கொடிய துன்பங்களுக்கு உள்ளானார்.
தாம் இறுதி மூச்சு விடும் வேளையில், நீ ஒரு பேயன், நீ எங்களை இம்மை வாழ்வின் வாழ்வினின்று அகற்றி விடுவாய், ஆனால் நாங்கள் இறந்த பின் என்றென்றும் வாழுமாறு அனைத்துலக அரசர் எங்களை உயிர்த்தெழச் செய்வார். எவ்வளவு பெரிய ஒரு விசுவாசமிக்க வார்த்தைகள். அன்புக்குரியவர்களே, மூன்றாம் அவரையும் கொடுமைப்படுத்தினார்கள். அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந்த மூன்றாவது சகோதரன் தன்னுடைய நாக்கையும் கைகளையும் துணிவுடன் நீட்டினார். நான் இவற்றை விண்ணக இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டேன், அவருடைய சட்டங்களுக்காக நான் இவற்றை பொருட்படுத்தவில்லை, அவரிடமிருந்து மீண்டும் இவற்றை பெற்றுக்கொள்வேன் என நம்புகிறேன் என்று சொன்னார். நல்லா கவனிச்சுக்கங்க. நமது உடல் இரண்டு வகையான உடல்கள் இருக்கிறது. ஒன்று பெரிஷபிள் பாடி, மற்றொன்று இம்பெரிஷபிள் பாடி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அழியும் உடல், அழியாத உடல். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே பதினைந்தாவது அதிகாரத்திலே ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே பவுலடியார் சொல்கிறார், அழகாக அற்புதமாக சொல்கிறார், அழிவுக்குரிய இவ்வுடல் அழியாமையை அணிந்தாக வேண்டும், சாவுக்குரிய இவ்வுடல் சாகாமையை அணிந்தாக வேண்டும். அழிவுக்குரியது அழியாமையும் சாவுக்குரியது சாகாமையும் அணிந்து கொள்ளும் போது மறைநூல் எழுதியுள்ளவாறு நிறைவேறும். ஆக இந்த அழியும் உடல் அழியா உடலை அணிய வேண்டும். ஆக அவர் அழகாக சொல்கிறார், இந்த நாக்கையும் கையையும் வெட்டிருங்க, பிரச்சனை இல்லை, ஆனா திரும்பி நான் கடவுள்கிட்ட பெற்றுக்கொள்வேன். இது கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டேன், கடவுளிடமிருந்து திருப்பி பெற்றுக்கொள்வேன். ஆக இந்த கை, காலு, கண்ணு, காது எல்லாம் கடவுள்கிட்டேருந்து நம்ம பெற்றுக்கொண்ட கொடைகள். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும், நான் மறுபடியும் பிறந்தேன் என்ற ஒரு தலைப்பில் மறையுரை ஆற்றினேனே. அன்னைக்கு நான் உருக்கமாக உண்மையிலே இன்னைக்கு கூட கடவுள் நினைச்சு பார்ப்பேன், ஆண்டவரே எனக்கு இந்த ரெண்டு கண்ணையும் கொடுத்ததுக்கு நன்றி ஆண்டவரே. அந்த கொடுமையான விபத்துல ஒரு கண்ணு போயிருந்துச்சுன்னா ஒத்த கண்ணு சிவராசன் மாதிரி நான் ஒரு கண்ணுடைய குருவானவராக இருந்திருப்பேன். ஒரு கை போயிருந்துச்சுன்னா ஒரு கையுடைய குருவானவராக இருந்திருப்பேன். ஒரு கால் போயிருந்தது என்றால் கண்டிப்பாக இவ்வளவு பயணித்து அங்கும் இங்கும் சென்று இறைவார்த்தையை போதிக்க செல்ல முடியாது, கஷ்டம்தான். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த முழு உடலை கொடுத்துருக்கார்ல, நம்ம முழு மனசை ஆண்டவருக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோமா? இந்த உடல் ஆண்டவருக்கு சொந்தம். புனித லாரன்ஸ் இன்று நமக்கு சொல்வது, நான் கடவுளுக்காய் என் உடலை கொடுத்தது போல நீங்கள் கொடுக்க தயாரா? பிறருக்கு கொடுக்க தயாரா? ஏனென்றால் மத்தேயு நற்செய்தி இருபத்தஞ்சு நாற்பதுல பார்க்கிறோம், சின்னஞ்சிறியோருக்கு செய்தையெல்லாம் எனக்கே செய்தீர்கள். இந்த கண்கள் பிறரை கருணையோடு பார்க்கக்கூடிய கண்களாக மாற வேண்டும். இந்த கண்கள் ஆண்டவருடைய திருக்காட்சிகளை, சுரூபங்களை, நற்கருணை ஆராதனை இது போன்ற புனிதமிக்க காட்சிகளை பார்க்கக்கூடிய கண்களாக மாற வேண்டும். அசிங்கத்துக்குரிய இச்சைக்குரிய விஷயங்களை பார்க்கக்கூடிய கண்களாக இருக்கக்கூடாது.
உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. மத்தேயு நற்செய்தி ஐந்து எட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறதே, தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்று அவர்கள் கடவுளை காண்பர். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தூய்மையின்றி எவரும் கடவுளை காண இயலாது. இந்த கண்கள் ஆண்டவரை காண்கின்ற காண்கின்ற கண்களாக, பிறரை கருணையோடு பார்க்கின்ற கண்களாக மாற வேண்டும். இந்த காதுகள் ஆண்டவருடைய குரலை, இறை வார்த்தையை கேட்கக்கூடிய, இறை செய்தியை கேட்கக்கூடிய காதுகளாக இருக்க வேண்டும். இன்று அநேக நபருடைய காதுகள் கெட்ட வார்த்தையையும் கேடுகெட்ட விஷயங்களையும் கேட்கக்கூடிய காதுகளாக, பொய்களை கேட்கக்கூடிய காதுகளாக, திரைப்பட பாடல்கள் கேட்க வேண்டியதான். ஆனால் எப்பொழுதும் அவற்றை கேட்டு கேட்டு நமக்குள்ளே தீய எண்ணங்கள் உருவாக நாம் இந்த காதுகளை வாடகைக்கு விட்டு விடுகிறோமா? அடுத்தது மிக முக்கியமானது மக்களே, இந்த நாவு. ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கணும், ஆண்டவரை பற்றி புகழக்கூடிய நாவு இன்று பிறரை பற்றி இகழ்ந்து பேசக்கூடிய நாவாக, பொய்களை பேசக்கூடிய நாவாக, புரணிகளை பேசக்கூடிய நாவாக இருக்கிறதா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் பின்வரும் மறைவுரையில் உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக நாவை பற்றி பேச போகிறேன். வாழ்வதும் நாவாலே, சாவதும் நாவாலே என்று சொல்வார்கள். இந்த நாக்கு நல்ல வார்த்தைகளை பேசி வாழ்ந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்ல பரிசுத்தமான நல்ல உடல் சுகத்தை கொடுக்கக்கூடியதா அமையுமா? இந்த நாவால நம்ம என்ன வார்த்தை பேசுகிறோம், நல்ல வார்த்தையை பேசினா நமக்கு நல்ல சுகம் கிடைக்கும், கெட்ட விஷயங்களை பேசினா நமக்கு உடல்நிலை பாதிக்கப்படும். அன்புக்குரியவர்களே, எசாயாவுடைய உதடுகள் சுட்டெரிக்கப்பட்டது போல இன்னைக்கு நீங்களும் நான் என்னுடைய உங்களுடைய நாவும் என்னுடைய நாவும் சுட்டெரிக்கப்படுவது திவ்ய நற்கருணையினால். நீங்கள் நாக்கை நீட்டி நன்மை வாங்கும் பொழுது நீங்கள் ஜெபிச்சு வாங்குங்க, ஆண்டவரே இந்த நாவு பரிசுத்தமாக வேண்டும். அடுத்ததாக இந்த கரங்கள் கடவுளுக்கு உதவி செய்யக்கூடிய கரங்களாக, மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய கரங்களாக இருக்க மாற வேண்டும். கொடுக்கும் கரங்களாக மாற வேண்டும். யாரையும் கெடுக்கும் கரங்களாக மாறிவிடக்கூடாது. இந்த கால்கள் ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய காரியத்துக்காக ஓடக்கூடிய காரிய கால்களாக, பிறருக்கு உதவி செய்வதற்காக ஓடக்கூடிய கால்களாக மாற வேண்டும். அன்பு மக்களே, உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மில் குடிகொண்டிருக்கிறார். இந்த உடலை கடவுளுக்கு கொடுப்போமா? இந்த உடலை கடவுளுடைய காரியங்களுக்கு, பிறருக்கு உதவி செய்வதற்காக நாம் கொடுக்க தயாராக இருக்கிறோமா? கோதுமை மணி மண்ணில் மடிவது போல் இந்த உடல் கடவுளுக்காகவும் பிறருக்காகவும் மடிய வேண்டும்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த உடலை எனக்கு கொடையாக கொடுத்ததற்கு நன்றி செலுத்துகிறேன். எந்த குறையும் இல்லாமல் ஆண்டவரே, நன்கு பார்க்கக்கூடிய கண்களையும், நன்கு கேட்கக்கூடிய காதுகளையும், நன்கு பேசக்கூடிய நாவையும், நல்ல வலிமையான கரங்களையும், பலமான பாதங்களையும் கால்களையும் கொடுத்ததற்காக நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. இந்த உடலை கொண்டு உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு, இந்த உடலை கொண்டு புனித லாரன்ஸை போல உமக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அருளை எனக்கு தாரும். என் உடல் உனக்கு சொந்தம். என் உடலில் நீரே வாசம் செய்து ஒவ்வொரு நாளும் திவ்ய நற்கருணை என்னும் உம்முடைய உடலாலும் இரத்தத்தாலும் என்னை பரிசுத்தமாக்கி இன்னும் உம்முடைய நாமத்திற்கு மகிமையாய் உமக்கு பெருமை சேர்க்கும் விதமாய் நான் வாழ்ந்திட ஆசீர்வதித்து வழிநடத்துவாய் எங்கள் வல்லமையுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.